ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரவா கிச்சடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது ரவை கிச்சடிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ரவை, ரோஸ்டட் ரவை ஒரு கப்பு. இந்த ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி எடுத்துக்கங்க. வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, இஞ்சி. அது தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, கூட கொஞ்சம் முந்திரி போட்டுங்க. சரிங்களா? பெருங்காயத்தூள், நெய் எடுத்துங்க. நெய் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நெய் எடுத்துங்க. எண்ணெய் ஊற்றுறவங்க எண்ணெய் ஊற்றிங்க, டால்டா ஊற்றுறவங்க டால்டாவும் ஊற்றிக்கலாம். சரிங்களா? உப்பு, மஞ்சாத்தூள். ஓகேங்களா? கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு டேஸ்டான உடச்சக்கடலை சட்னி கூடவே அந்த சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு உடச்சக்கடலை ஒரு 50 கிராம், தேங்காய் ஒரு 3 பேர்த்த தேங்காய் எடுத்துங்க, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. ஓகே, இப்போது ஸ்டவ்வில் பேன் வச்சாச்சு. நம்ம நெய் ஊற்றுறோம். உங்களுக்கு தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி நெய் நீங்கள் ஊற்றிங்க. சரிங்களா? ஒரு அரை ஸ்பூன் கடுகு, நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி மூணுத்தையும் போட்டுங்க. கூடவே பச்சை மிளகா, கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டுங்க. சரிங்களா? இஞ்சி இதெல்லாம் வதக்கி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொஞ்சம் லைட்டாக ஸ்லிம்மில் வச்சே செய்யுங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை போட்டுங்க. இப்போது எண்ணெய் வெடிக்குது. நானே பயந்து பயந்து ஓடிட்டு இருக்கேன் பாருங்க. பார்த்து செய்யுங்க செய்கிறவங்க. அதான் வெங்காயத்தை போட்டிருக்கேன்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதில் என்னென்னா, நம்ம வெங்காயம் வதக்க சொல்ல கொஞ்சம் லைட்டாக உப்பு, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிங்கன்னா, வெங்காயம்னா உப்புமா, இது கேசரி, அதாவது உப்புமா ரவா உப்பு, இது கிச்சடி, இது உப்புமா மாதிரி தானே கிச்சடியும். அதனால் நிறைய உப்பு போட்டுறாதீங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, சரிங்களா? கொஞ்சம் ரோலிங் ஆகுது, அதை பார்த்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு வந்த பிறகு அதில் பாருங்கள், கொஞ்சம் பொன்னிறமாக வந்திருக்கு. அதில் இப்போது நம்ம கேரட்டை போட போகிறோம். கேரட்டு, பீன்ஸ் வெட்டி வச்சுக்கிற காய்கறி அது கூட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துங்க. கொஞ்சமாக சேர்த்துங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த ஒரு டிஷ்ஷுலேயும் பெருங்காயத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் நல்லாயிருக்கும். கெடாமல் இருக்கும். வதங்குற கேப்பில் நம்ம உடச்சக்கடலை சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? அது ஏற்கனவே அந்த தேவையான பொருட்கள் என்னென்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது அதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போது வதங்கிட்டுருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க, சரிங்களா? இப்போது சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது இதில் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கு. அது நல்லா கொதி வந்த பிறகு அதில் ரவையை போட்டு நல்லா கிண்டிட்டிங்கன்னா கிச்சடி ரெடி. வச்சிங்க. ஏன்னா மொத்த பெரிய தீயில வச்சிங்கன்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ரவையை போட்டு கலருங்க. நல்லா கலரி விடணும், இல்லைன்னா அங்கங்கே ஒட்டு ஒட்டியாக பிடிச்சிக்கும். இப்போது நல்லா ஒட்டாமல், பேனில் ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. வாவ். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் நம்ம நல்லா அப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் கொத்தமல்லினா, அதையும் பார்த்துங்க. அதனால தான் கொத்தமல்லி நிறைய போடுறோம்.
இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. இது தாளிப்புக்கு, சட்னி தாளிப்புக்கு. சரிங்களா? எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு, எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா அதில் கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுங்க. சரிங்களா? கடுகு பொரிஞ்ச பிறகு அதில் கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்க. சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தாளிப்போட சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும் இந்த சைட் டிஷ்.